ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் sri maha periyava சரணம். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பிறந்திருக்கக்கூடிய இந்த புது வருடம் ரொம்ப இனிமையான, நீங்க நினைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களை தேடி வருவதற்காக Bhakthi Express சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பிறந்திருக்கக்கூடிய இந்த 2026ஆம் வருஷத்துக்கான புது வருடத்துல நாம இப்ப அடியெடுத்து வச்சிருக்கிறோம். புது வருடம் அப்படின்னு சொன்னாலே நம்ம கட்டாயம் வாங்க வேண்டிய ஒரு பொருள் வந்து கேலண்டர் தான். என்னதான் நம்ம தமிழ் மாதங்களை கணக்கில் எடுத்துக்கிட்டு நம்மளோட திதி நட்சத்திரங்களை விரதங்களை கடைபிடிச்சாலும் மாதம் மாதம் இருக்கக்கூடிய இந்த ஆங்கில கேலண்டர் ரொம்ப முக்கியம். நம்ம வாங்கக்கூடிய சம்பளம், குழந்தைகளோட கல்வி, கணவரோட உத்தியோகம், இது எல்லாமே இந்த ஆங்கில கேலண்டர் அடிப்படையில் தான் நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி வாங்கக்கூடிய கேலண்டரை எந்த திசையில மாட்டணும், என்ன மாதிரி பண்ணணும், பழைய கேலண்டரை வந்து என்ன செய்யணுங்கிற மாதிரி பல குழப்பங்கள் உங்களுக்கு இருக்கலாம். அதுக்கான தெளிவு உங்களுக்கு இந்த வீடியோல கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கேலண்டர் அப்படிங்கிறது நம்ம வீட்டில் சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு பொருள். ஜனவரி 1ஆம் தேதி புத்தாண்டு பிறந்ததுக்கு பிறகு நாம பழைய கேலண்டரை தூக்கி எறிஞ்சிட்டு புது கேலண்டரை மாட்டுவோம். அன்றைக்கு ஒரு நாள் அதுக்கு சாம்பிராணி தூபம் போடுவோம், பொட்டு வைக்கலாம். ஆனால் வருஷத்துல இருக்கக்கூடிய மீதி 11 மாதங்களும் அந்த ஜனவரி 2ஆம் தேதியிலிருந்து அந்த கேலண்டர் நம்ம கண்டுக்கிறதே கிடையாது. நிறைய பேர் வீடுகளில் மாதம் மாதம் அந்த மாதத்துக்கான 30 இல்லை 31 தேதி முடிஞ்சதுக்கு பிறகு மறு மாதத்துக்கான கேலண்டரை, அது மாத கேலண்டராக இருந்தால் உடனே மாற்றிடுவாங்க. தினசரி கேலண்டராக இருந்தால் டெய்லியும் வந்து அதில் பேப்பரை கிழிப்பாங்க. ஆனால் நிறைய பேர் வீடுகளில் மாத கேலண்டரை கூட மாற்றாமல் மாத கணக்கில் மார்ச் ஏப்ரல் மாதம் போனதுக்கு பிறகும் ஜனவரி மாத கேலண்டர் அப்படியே இருக்குமாம். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஏற்படக்கூடிய முன்னேற்றத்துக்கு அது ஒரு தடையா இருக்கலாம். ஜோதிட சாஸ்திர ரீதியா கேலண்டருக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்படி வாங்கக்கூடிய கேலண்டரை நீங்க உங்க வீட்டில் எந்த திசையில மாட்டணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். வாங்கிட்டு வரக்கூடிய கேலண்டர்ல நிறைய வகைகள் இருக்கும். அதாவது நீங்க இயல்பா மாதம் மாதம் வாங்கக்கூடிய மளிகை பொருட்கள் சம்பந்தமா கடையில உங்களுக்கு இலவசமா கேலண்டர் கொடுத்துருக்கலாம். இல்ல புத்தாண்டுக்கு இனிப்பு வாங்கும் போது அங்க கேலண்டர் கொடுத்துருக்கலாம். இல்ல நீங்க வரவு செலவு வைக்கக்கூடிய பேங்க்லயோ இல்ல மற்ற இடங்களோ ஒரு கேலண்டர் கொடுத்துருக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு இலவசமாக வந்திருக்கக்கூடிய கேலண்டர். அது வந்து எந்த தப்பும் கிடையாது, தாராளமா நீங்க பத்திரப்படுத்திக்கலாம். ஆனா புத்தாண்டு பிறந்ததுக்கு பிறகு உங்க கையால உங்க சம்பாத்தியத்துல 10 ரூபாய் கொடுத்தாவது ஒரு கேலண்டரை வாங்கிட்டு வந்து உங்க காசுல வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கிறது ரொம்ப முக்கியம், ரொம்ப விசேஷமும் கூட. அப்படி காசு கொடுத்து வாங்கிட்டு வரக்கூடிய அந்த கேலண்டரை பூஜையர் வச்சு பூஜை பண்ணிட்டு உங்க வீட்டில் எந்த திசையில மாட்டணும், கேலண்டரை வந்து எந்த திசையில மாட்டுறதால என்ன மாற்றம் வந்துட போகுது, எல்லார் வீடுகள்லையும் எல்லா கேலண்டரை மாட்டி தான் விற்கிறாங்க அப்படின்னு நினைக்கலாம். அப்படி கிடையாது. நீங்க மாட்டக்கூடிய கேலண்டரால உங்களோட திசை, கிரக திசை வந்து மாறுது, கிரக அமைப்பு மாறுது அப்படிங்கும் போது பல மாற்றங்கள் ஏற்படுதுன்னா அதுக்கு அதிபதியை நீங்க மட்டும் தான் இருக்க போறீங்க. அப்படி இதனால உங்களுக்கு எந்த விதமான நஷ்டமும் வரப்போறது கிடையாது. ஆனா அது மூலமா ஒரு 10 ரூபாய் லாபம் கிடைச்சாலும் அதுக்கு நீங்க மட்டும் தான் அதிபதியா இருக்க போறீங்க. அதனால வாங்கிட்டு வரக்கூடிய இல்லை வாங்கிட்டு வந்திருக்கக்கூடிய கேலண்டரை உங்க வீட்டோட தெற்கு திசையில் இருக்கக்கூடிய சுவர் மேலே நீங்கள் மாட்டணும். அந்த கேலண்டர் வடக்கு திசை பார்த்து இருக்கணும். அதாவது கேலண்டரை வடக்கு திசை சுவரில் அடிக்கக்கூடாது. தெற்கு திசையில் இருக்கக்கூடிய செவுத்துல ஆணி அடித்தோ இல்லை ஸ்டிக்கரை வைத்தோ நீங்கள் கேலண்டரை ஒட்டினீங்கன்னா அந்த கேலண்டர் தெற்கு திசை சுவரில் இருக்கு இல்லையா, அந்த சுவர் வந்து வடக்கு திசை பார்த்து கேலண்டரை பார்க்குற மாதிரி இருக்கும். அதுதான் இந்த கேலண்டரை புதிய கேலண்டரை மாற்றுறதுக்கான முக்கியமான திசை. மற்ற இடங்களில் மாற்றக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா மற்ற இடங்களை மாட்டலாம். வடக்கு திசைகளை வைக்கும்போது உங்கள் முன்னேற்றத்துக்கு அது வழிவகுக்கும். தடைக்கற்கள் எல்லாமே விலகி படிக்கற்களாக மாறும். அதே மாதிரி போன வருஷத்துக்கான கேலண்டர் நிறைய பேர் நீங்கள் மீடியம் வச்சிருப்பீங்க. மாத கேலண்டராக இருந்தால் அதை என்ன செய்யலாம், தூக்கி குப்பையில் போடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை குப்பையில் போட வேணாம். புத்தாண்டு பிறந்து ஒரு 4-5 நாட்களுக்கு கழித்து அந்த பழைய கேலண்டரை சின்ன சின்ன துண்டுகளாக ஓரளவுக்கு ஒரு சின்ன ரசீது மாதிரி கட் பண்ணி உங்கள் வீடு பக்கத்தில் கோவில் எடுத்து போய் வச்சுடுங்க. அங்கே வரக்கூடிய பக்தர்கள் பிரசாதம் எடுக்கிறாங்கல்ல, திருநீர் விபூதி குங்குமம் எடுக்கிறாங்கல்ல, சந்தனம் எடுக்கிறாங்கல்ல, அப்போ அந்த பிரசாதத்தை அதில் வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்காக பொட்டலமாக மடிக்கிறதுக்காக அந்த கேலண்டரை அவங்க பயன்படுத்திக்கலாம். அதை இங்கே தூக்கி வீச வேணாம், குப்பையில் போட வேணாம். அதுவே நிறைய பேர் வீடுகளில் சுவாமி படங்களுடைய பழைய கேலண்டரை தூக்கி வீச மனசு இல்லாமல் சேகரித்து வைப்பாங்க. அது நல்ல விஷயம்தான், இருந்தாலும் அதை தவிர்க்கிறது நல்லது. அப்படி சாமி படத்தோட கேலண்டர் வந்து குப்பையில் போட முடியல, இல்லை பழைய பொருட்களை போட்டு எரிக்க முடியல அப்படிங்கிறவங்க எப்பவும் போல் உங்கள் வீடு பக்கத்தோட கோவிலில் போயிட்டு நீங்கள் வச்சுட்டு வரலாம். ரொம்ப அதிகமாக கேலண்டர் சேர்ந்துருச்சு, பழைய கேலண்டர்லாம் கொஞ்சம் மக்கிற மாதிரி ஆயிடுச்சு, அதை கோவிலே வைக்க முடியலன்னா பரவாயில்ல, ஜனவரி பிறந்து ஒரு வாரம் கழித்து ஆறு ஏரி குளம் மாதிரி ஓடக்கூடிய நீரில் விட்டாலும் தப்பில்லை. கூடுமான அளவுக்கு பழைய கேலண்டரை சேர்த்து வைக்காம பிறந்திருக்கக்கூடிய புது வருடத்துல முன்னேற்றம் கிடைக்கணும், புதியன பிறக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் புதிய கேலண்டரை மாட்டணும். அப்படி மாட்டக்கூடிய கேலண்டரை தெற்கு திசை சுவரில் மாட்டி அதுக்கு வடக்கு திசை இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வார வாரம் நீங்கள் எல்லா இடத்துக்கும் வீட்டில் சாம்பிராணி தூபம் போடுற மாதிரி கேலண்டருக்கும் சாம்பிராணி தூபம் போடுங்க. ஏன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா நாட்களையும் இன்னைக்கு நைட்டு 12 மணிக்கு பிறந்து நீங்கள் காலைல தூங்கி எந்திரிக்கிறீங்கன்னா நீங்கள் புதிதாக பிறக்கிறதுக்காக சமம். அப்படி பிறக்கக்கூடிய ஒரு ஒரு நாளையும் தீர்மானிக்கிறது அந்த கேலண்டர் தான். உங்களோட வெற்றி, தோல்வி, லாபம் எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது அந்த கேலண்டர் தான். நாம் கடைபிடிக்கக்கூடிய திதி, நட்சத்திரங்கள், விரதங்கள் இது எல்லாத்தையும் நமக்கு சொல்லக்கூடியதும் கேலண்டர் தான். அப்படிப்பட்ட கேலண்டரை உதாசீனப்படுத்தாமல் அதுக்கான மரியாதையை கொஞ்சமாக கொடுக்கும்போது கண்டிப்பாக வாழ்க்கையில் எல்லா நாட்களும் ஏறுமுகமாக இருக்கும். நம்பிக்கையோடு பண்ணுங்க. பிறந்திருக்கக்கூடிய புது வருடத்தில் எல்லா நன்மைகளும் உங்களை தேடி வர maha periyava சார்பாக புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.